டாக்டர், மார்பில ஒரு பந்து மாதிரி இருக்கு, பயமாக இருக்கு. இது புற்றுநோயா?
பயப்படாதீங்க, பரிசோதனை பண்ணி பார்ப்போம், எல்லாமே சரியாகும்.
சுற்றி இருக்க எல்லாரும் என்ன புடிச்சா இது புற்றுநோயின்னு சொல்றாங்க. என்னால நிம்மதியா இருக்க முடியல. கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா டாக்டர்?
இல்லையங்க, எல்லா கட்டிகளும் புற்றுநோய் கிடைங்க.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
வணக்கம் Theemed நண்பர்களே. நீண்ட நாளைக்கு பிறகு நாம் ஒரு பதிவில் சந்திக்கிறோம். நான் இனி ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போடலாம் என்ற ஒரு குறிக்கோளோடு தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏதாவது ஒரு மருத்துவம் சம்பந்தமான மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வீடியோவோட நான் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் சந்திப்பேன் உங்களை. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற தகவல் எதை பற்றியது என்றால், மார்பக புற்றுநோய். எங்களுக்கு தெரியும், வேர்ல்டு வைடாக, அதாவது உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிற விடயம் இந்த மார்பக புற்றுநோய். இந்த மார்பக புற்றுநோய் ஏற்படும் போது எவ்வாறான அறிகுறிகள் இருக்கும் என்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் இதில் ஒரு 10 அறிகுறிகள் சம்பந்தமாக நான் கதைக்க போகிறேன். இந்த அறிகுறிகள் இருக்குமா இருந்தால் கட்டாயம் மார்பக புற்றுநோய் இருக்கணும் என்றது அவசியம் இல்லை. ஆனால் இந்த அறிகுறிகள் இருக்கும்போது நீங்கள் கட்டாயம் ஒரு மருத்துவரை அணுகி இந்த அறிகுறிகள் சம்பந்தமாக டெஸ்ட்டுகளை பண்ணி கலந்தாலோசிக்கிறது ஒரு நன்மை பயக்கும். ஏனென்றால் இந்த புற்றுநோய் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் நேரத்துக்கே கண்டுபிடிப்போமா இருந்தால் இதற்கு நாங்கள் கூடுதலான தீர்வுகளை நேரத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் என் ஸ்டேஜில் நாங்கள் இதை கண்டுபிடிப்போமா இருந்தால் அது உடல் முழுக்க பரவும் போது நாங்கள் இதை கண்டுபிடிச்சாலும் அதை நாங்கள் கட்டுப்படுத்துறதுக்கான விகிதாசாரம் சரியான குறைவாக தான் இருக்கும். ஆகவே நாங்கள் இயலுமானவரை இந்த அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுவீங்களா இருந்தால் கட்டாயமாக ஒரு மருத்துவரை அணுகிறது நன்மை பயக்கும். முதலாவதாக பார்ப்போம், மார்பகத்தில் சில கட்டிகள் காணப்படுதல். சில வேளை ஒரு கட்டியாக இருக்கலாம் அல்லது சின்ன சின்னனா நிறைய கட்டிகள் காணப்படலாம். கட்டாயம் ஒரு மார்பில் நீங்கள் கட்டிகளை அவதானிப்பீங்களா இருந்தால் மற்ற மார்பையும் வந்து நீங்கள் சுயமாக பரிசோதனை செஞ்சு பார்க்குறது நல்லது. என்றால் கூடுதலாக வந்து ஒரு மார்பில் கட்டி இருக்குமா இருந்தால் மற்ற மார்பிலையும் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுக்காக இதில் இருந்ததுனால் கட்டாயம் இருக்கணும் இல்லை, சில வேளை வரலாம், அப்படிதான் நான் சொல்ல வரேன். ஆகவே நீங்கள் ரெண்டு மார்பையும் வடிவாக பரிசோதனை செஞ்சு பாருங்கள். கட்டிகள் எதுவும் காணப்படுமா இருந்தால் உடனே மருத்துவரை நாடுங்க. ரெண்டாவது, மார்பகத்தில் வந்து வீக்கங்கள் காணப்படுதல்.
மார்பகத்தில் வீக்கம்னு சொல்லும்போது எப்படி என்றால், மார்பகத்தின் ஒரு மார்பகம் சில வேளை பெருசாக வீங்கி இருக்கலாம், ஒரு மார்பகம் நார்மலாக இருக்கலாம். சில வேளைகளில் மார்பகத்தின் ஒரு பகுதி மட்டும் வீங்கி இருக்கலாம். இவ்வாறான திடீர் வீக்கங்கள் எதையும் காணுவீங்களா இருந்தாலும் கட்டாயம் நீங்கள் மருத்துவரை சந்திக்கிறது நல்லது. மூன்றாவது பார்க்க போகிறோம், மார்பகத்தின் வடிவத்தில் மாற்றம் ஏற்படுதல். அதாவது வளமையாக ஒரு ஷேப்பில் இருக்கிற அந்த மார்பகங்கள் திடீரெண்டாப்பில் என்ன செய்யலாமா இருந்தால் ஒரு வித்தியாசமான ஷேப்புக்கு மாறலாம். அப்படி இருந்தாலும் கட்டாயம் நீங்கள் மருத்துவரை நாடணும். நான்காவது பார்க்க போகிறோம், முக்கியமான ஒரு விடயம். இதில் இந்த மார்பகத்தின் மேல் தோல் பகுதியை பார்ப்பீங்களா இருந்தால் அந்த மேல் தோல் பகுதி உள்ளுக்குள்ளே போன மாதிரி காணப்படும். அதாவது நாங்கள் அதை டிம்பிளிங்னு சொல்கிறது. ஒரு குழி போன்ற அமைப்புகள் மார்பகத்தில் ஏற்படும். இப்படியான டைமுகள்லையும் கூடுதலாக நீங்கள் மார்பகத்தை பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கொள்கிறது நல்லது. மற்றது மார்பகத்தின் ஒரு பகுதியில் பார்ப்பீங்களா இருந்தால் ஒரேஞ்ச், நாங்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிடுவோம் தானே, அந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறது போல் அந்த ஆரஞ்சில் தோலை பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அதே போன்ற வடிவத்தில் இந்த மார்பகத்தின் தோல் காணப்படும். அதை நாங்கள் சொல்கிறது பியூடி ஆரஞ்சு அப்பியரன்ஸ் என்று. ஸோ இவ்வாறான சந்தர்ப்பங்கள் இருக்கும்போதும் கூடுதலாக வந்து மார்பக புற்றுநோய் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ இவ்வாறான சந்தர்ப்பங்களையும் நீங்கள் மருத்துவரை நாடுங்கள். அடுத்தது பார்க்க போகிறோம், இந்த மார்பகத்தின் தோல் சில வேளை சிவந்து காணப்படுறது, ஒரு பகுதி மாத்திரம் சிவந்து காணப்படுறதோ அல்லது வந்து இந்த நிப்பிள் பகுதி வந்து சிவந்து காணப்பட்டாலோ கட்டாயம் நீங்கள் மருத்துவரை நாடுங்க. அடுத்தது பார்ப்போம், இந்த நிப்பிள் பகுதி உள்ளுக்குள்ளே போனது போல காணப்படுதல். இந்த நிப்பிள் பகுதியை பார்த்தீங்களா இருந்தால் வளமையாக வந்து வெளியே இருக்கிற நிப்பிள் மற்ற ஒரு மார்பகத்தில் வந்து நார்மலாக இருக்கலாம், மற்ற ஒரு மார்பகத்தில் பார்த்தீங்களா இருந்தால் கூடுதலாக உள்ளுக்குள்ளே சொருவு விட்ட மாதிரி நிப்பிள் உள்ளுக்குள்ளே போனது போல இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களை கட்டாயம் நீங்கள் மருத்துவரை நாடணும். அடுத்தது பார்ப்போம், இந்த நிப்பிள் பகுதியிலிருந்து திரவங்கள் வெளியேறுறது. அதாவது திரவம் என்று சொல்லும்போது தாய்ப்பால் ஊட்டுற நபர்களுக்கு தாய்ப்பால் போகிற மாதிரி இல்லை, சில வேளைகளில் இதிலிருந்து ரத்தம் அப்படி எதுவும் வந்தாலோ அல்லது காயங்கள் எதுவும் அதை சுற்றி ஏற்பட்டாலோ அல்லது அதுலேருந்து வெள்ளை நிறமான திரவங்கள் எதுவும் வந்தாலோ நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கொள்வது நல்லது. அடுத்தது பார்ப்போம், இந்த நிப்பிள் பகுதியில் வந்து கூடுதலான ஒரு வலி ஒன்று ஏற்படுதல்.
இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கட்டாயம் நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கொள்வது நல்லது. முக்கியமானது, இந்த மார்பக பகுதியை நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது இந்த ஆம்பிட் பகுதி இருக்குது தானே, இந்த பகுதியை நீங்கள் என்ன செய்யணுமா இருந்தால் இந்த அக்சிலான்னு சொல்கிற இந்த பகுதியையும் நீங்கள் அமர்த்தி அதை பரிசோதனை செஞ்சு பார்க்கணும் கட்டாயம். ஏனென்றால் இந்த மார்பகங்களிலிருந்து உருவாக்கப்படுற கட்டிகள் வந்து கூடுதலாக வந்து இந்த லிம்னோட்ஸ்ன்னு சொல்கிறது நிணநீர் கலங்களினூடாக பரவப்பட்டு இந்த பகுதிகளில் கூடுதலான என்ன செய்யுமா இருந்தால் வீக்கங்களை உருவாக்கும். ஸோ இந்த அக்சிலா பகுதியிலையும் வந்து நீங்கள் கட்டாயம் பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கொள்றது நல்லது. அதுலேயும் எதுவும் கட்டிகள் தென்படுமா இருந்தால் கட்டாயமாக நீங்கள் மருத்துவரை நாடுங்க. அடுத்தது முக்கியமாக இந்த மார்பகங்களில் வளமையாக காணப்படுற இரத்த குழாய்களிலும் பார்க்க வித்தியாசமாக ஏதாவது இரத்த குழாய்கள் உங்களுக்கு தெரியுமா இருந்தால், கூடுதலாக வீக்கமடைந்த மாதிரி இரத்த குழாய்கள் எதையும் நீங்கள் காணுவீங்களா இருந்தால் கட்டாயம் நீங்கள் மருத்துவரை நாடுறது நல்லது. ஸோ இவ்வாறான இந்த 10 விடயங்களும் வந்து கூடுதலாக மார்பகத்தில் புற்றுநோய் வருவதற்குரிய சந்தர்ப்பத்தை குறிக்கிற ஒன்றாக தான் இருக்கும். இந்த அறிகுறிகள் எதுவும் காணப்படுமா இருந்தால் கட்டாயம் நீங்கள் மருத்துவரை போய் சந்தித்து நேரத்துக்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். Thank you.